Bhuvanasai vlogs எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். நான் வந்து இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா நான் இன்னும் சேனல் ஓப்பன் பண்ணி 1 மந்த்து கூட ஆகலை. அதுக்குள்ளே எனக்கு 300 சப்ஸ்கிரைபர் வந்து நான் வந்து ரீச் பண்ணியிருக்கேன். அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நினைக்கலாம் 300க்கே இவ்வளோவா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த 300ங்கிறதே எனக்கு ரொம்ப பெருசாக தான் எனக்கு தோணுது. அதனால தான் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். Thanks for subscriber எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஸோ இதுதான் நான் ஃபஸ்ட் டைமும் லாங் வீடியோவும் போஸ்ட் பண்ணுறது. ரொம்ப எடுக்க தெரியாமல் எடுத்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். எப்படி எடுக்கணும்னு கூட எனக்கு தெரியலை. அப்படி இப்படின்னு வச்சு எடுத்தேன். கேமரா குவாலிட்டியும் அவ்வளோ நல்லா இருக்காது. ஏன்னா இது ஐஃபோனும் எதுவும் இல்லை, சும்மா வீட்டில் என்கிட்ட இருக்கிற ஃபோன் வச்சு தான் நான் எடுக்கிறனால சும்மா தெரிஞ்ச மாதிரி நான் எடுத்துகிட்ருக்கேன். எங்களுக்கு எப்படி தெரியுமோ அப்படி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ மார்னிங் வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் எனக்கும் சேர்த்து தான் ஜூஸ் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கேரட் பனானா போட்டு கொஞ்சமாக நட்ஸு கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி ஜூஸ் மாதிரி போட்டு குடிச்சிக்கிட்டோம். மில்க் ஆட் பண்ணுறதுனா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் மில்க் ஆட் பண்ணலை. ஏன்னா வேணாம், தண்ணியே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அதனால் அதுவே போட்டு குடிச்சிட்டோம். அப்படியே குடிச்சிட்டு கொஞ்சம் நிறையா சிந்தனை. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ஒரு சேனல் வச்சுருந்தேன். ஆனால் அது அவ்வளோ பெரிய ரீச் ஆகலை. ஆனால் அதுலேயும் நான் வீடியோ போட்டேன். ஆனால் அதில் நான் நிறைய கண்டினியூவாக வீடியோ போடலை. ஏன்னா அப்போ வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறதையும் தாண்டி நிறைய ஒர்க்ஸு, நிறைய டிப்ரெஷன் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் இது பண்ணி தான் வந்தேன். இதெல்லாம் முடிச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் நைட்டே வந்து ஓட்ஸு ஊற வச்சுருந்தேன். ஓட்ஸும் சியா சீட்ஸு எல்லாமே போட்டு நைட்டே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு இப்போ அதுதான் இது பண்ணிகிட்ருக்கேன். மார்னிங் அவங்களுக்கெல்லாம் தோசை சாப்பிட்டுக்கிட்டாங்க, எனக்கு மட்டும்தான் ஓட்ஸு அப்புறம் கொஞ்சம் ட்ரை நட்ஸ் எல்லாம் போட்டுட்டு அது கூட கொஞ்சம் பனானா அப்புறம் மாதுளைப்பழம் இதெல்லாமே போட்டு நான் ஆட் பண்ணி சாப்பிட்டுட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஓட்ஸு. இது வந்து நம்ம பாயில் பண்ண வேண்டியதெல்லாம் இல்லை, உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. சும்மா அப்படியே ஊற வச்சுட்டேன். மில்க் மட்டும் ஆட் பண்ணேன். அது வந்து பாதாம் வாட்டர் மிக்ஸ் பண்ணி கிரைண்ட் பண்ணி அதை வச்சு இது பண்ணேன்.
ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், ஆனால் நல்லாயிருக்கும். நம்ம இந்த பனானா ஃப்ரூட்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அதனால் நல்லாயிருக்கும். அப்படியே வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா வீட்டில் இருந்தாலே கண்டிப்பாக நிறைய வேலை இருக்கும். எனக்கும் அதே மாதிரி நிறைய வேலை இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு நான் இனி மத்தியானம் லஞ்சுக்கு வேறு ரெடி பண்ணணும். வீட்டில் இருக்கிற எல்லா வேலையுமே முடிச்சுட்டு மத்தியானம் லஞ்சுக்கு பலாக்கா வச்சு, அந்த குட்டி பலாப்பழம் இருக்குல்ல, அந்த பலாப்பழம் வச்சு பிரியாணி தான் பண்ணலான்னு ரெடி பண்ணேன். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். அதுவும் பாஸ்மதி ரைஸில் ட்ரை பண்ணுறேன். எப்படி இருக்குன்னே தெரியாமல் தான் செஞ்சேன். உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. இது க்ளீன் பண்ண கூட எனக்கு தெரியாது. நான் நிறையா வீடியோஸ் தான் பார்த்து பண்ணேன்.
வீடியோஸு, அவங்க எப்படி பிரியாணி பண்ணுறாங்க, என்னென்ன போட்டு பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய பார்த்தோம். பார்த்து தான் நான் பண்ணேன். நான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா, வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேன், இஞ்சி பூண்டு, அதுலேயே பச்சை மிளகா, கொஞ்சமாக இந்த சோம்பு, பட்டை, கிராம்பு, 3 ஏலக்காய் அதெல்லாம் போட்டு கொஞ்சம் வெங்காயம், கொத்தமல்லி தழை, புதினா தழைன்னு போட்டு கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அரிசியை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். பாஸ்மதி ரைஸ் ஒரு கப் எடுத்து ஊற வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு வீட்டில் இருக்க 2 பேர்த்துக்கு மட்டும்தான், அளவாக தான், ஒரு கப்பே அதிகம்தான். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக பட்டை, கிராம்பு அதெல்லாம் போட்டு இந்த பிரியாணி இலை எல்லாம் போட்டு அது கொஞ்சம் இதானோடனே வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா இது பண்ணிட்டேன். வெங்காயம் நல்லா அந்த பொன் நிறமாக ஆகணும்னு சொன்னாங்கள்ல, அது வரைக்கும் கொஞ்சம் உப்பெல்லாம் போட சொன்னாங்க. அதெல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அது மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக புதினாவும் போட்டேன். புதினா கொத்தமல்லி போட்டேன். நீங்களும் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி முடிஞ்சு போச்சு, நான் புதினா மட்டும்தான் போட்டிருக்கேன். அது நல்லா இதான உடனே கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன், ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். காரத்துக்கேற்ற போட்டுக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் காரம் சாப்பிட்றதுனால போட்டிருக்கேன். ஆல்ரெடி பச்சை மிளகாவும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அரைச்சது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்னு சொல்லுவாங்கள்ல, அப்போ கொஞ்சமாக தக்காளி போட்டுக்கோங்க. நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். 2 தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அது நல்லா வெந்திருக்கும்ல, நல்லா இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் பலாப்பழத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அது ஒரு விசில் வச்சு எடுத்துக்கணும். நல்லா இந்த கொதி வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் ஒரு விசில் போதும், கொஞ்சம் ரொம்ப வெந்திருக்காது, ஓரளவுக்கு ஆனால் வெந்திருக்கும். அதுக்கப்புறம் ஊற வச்ச அரிசியை எடுத்து நம்ம போட்டுக்கணும். ஒரு கப் அரிசி. ரொம்ப மிக்ஸ் பண்ண வேண்டாம், சும்மா மேலால் மட்டும் கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப கை விட்டு கலக்குனா அரிசி வந்து உடஞ்சிரும் அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆகும். அதனால் ரொம்ப மெதுவாகவே கிளறி விட்டுக்கோங்க. இந்த ஒரு கப், நான் இந்த கப்பு தான் எடுத்திருந்தேன். இந்த கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி 1.5 கப்பு எடுக்கணும்னு சொன்னாங்க, 1.25 கப்பு எடுக்கணும்னு சொன்னாங்க. ஒரு கப்பு அரிசி போட்டால் 1.25 எடுக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டுக்கிட்டேன். எனக்கு நல்லா வந்துருந்துச்சு, குழையவும் இல்லை, ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, சாப்பாடு உடையலை, நல்லா வந்துருந்துச்சு. கரெக்டான அளவு, அடி பிடிக்கல, எதுவுமே வரல. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேன், ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது கூட ஒரு ஆம்லேட் வச்சு சாப்பிட்டோம் நானும் என் தங்கச்சியும். அப்படியே ஒரு 4 போஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணோம். நைட்டுக்கு ரசம் தான் பண்ணியிருந்தேன். ரசமும் மீன், மத்தி மீன் பொரிச்சிருந்தோம். என் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரசம் மத்தி மீன், எனக்கு வந்து வெறும் முட்டை வெங்காயமெல்லாம் போட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இந்த பேக்ரவுண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், என்கிட்ட ரிங் லைட் எதுவுமே இல்லை. அதனால் இப்படி கொஞ்சம் ஒரு மாதிரி புகையடித்த மாதிரி இருக்குது. ஆனால் பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் ரிங் லைட் அந்த மாதிரிலாம் வாங்கி இன்னும் நல்ல வீடியோவாக அப்லோட் பண்ணலாம். நைட்டுக்கு நான் என்ன எடுத்துக்கிட்டேன்னா, எனக்கு ஒரு எக்கு, ப்ரெட்டு, அப்புறம் கொஞ்சம் மீன் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதான் இதோட என்னுடைய வீடியோ முடிஞ்சிருச்சு.
அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். Bye bye.